என் அன்பு பிள்ளையே, ஒரு பிரச்சனை மிகவும் முற்றுகின்றது என்றால் அது விரைவில் முடியப் போகின்றது என்று அர்த்தம். ஆகவே பிரச்சனை முற்றுவதை எண்ணி ஒருபோதும் பயப்படாதே. ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகின்றதே என்று தைரியமாக இரு. ஏனெனில் தனது சிந்தனையில் தெளிவு உள்ள மனிதர்களிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. எதையும் ஒரு கை பார்க்க அவர்கள் தயாராகவே இருப்பார்கள். ஒரு இடத்தில் ஆயிரம் பசுக்கள் இருக்கின்றன. தன் தாயை தேடி வரும் ஒரு கன்று அந்த ஆயிரம் பசுக்களின் தன் தாயை சில நொடிகளில் கண்டுபிடித்து அதனிடம் போய் சேர்ந்து விடுகின்றது. அதேபோல் ஒருவன் செய்யும் வினையின் பயனானது அவன் எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து அவனை சென்றடைந்துவிடும். வினையை விதைத்துவிட்டு அறுவடை காலத்தில் சாமர்த்தியமாக வெளியூர் சென்று விடலாம். வினையிடம் இருந்து தப்ப முடியாது. வினையை விதைத்தால் வினையை அறுவடை செய்தே ஆக வேண்டும். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். நாம் அனைவரும் நன்மை செய்கின்றோமா தீமை செய்கின்றோமா என்று இறைவன் கண்காணிப்பில் வைத்து கொண்டு பார்ப்பதில்லை. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று நமக்கு பூரண சுதந்திரத்தை கொடுத்து விட்டான். ஆனால் உங்கள் செயலின் பலனை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற நியதியையும் அழுத்தமாக வைத்து விட்டான். நீங்கள் உங்கள் பையில் நல்ல பழங்களை போடுகின்றீர்களா, இல்லை சருகுகளையும் அழுகிய பழங்களையும் போடுகின்றீர்களா என்று யாருமே கண்காணிப்பதில்லை. ஆனால் நீங்கள் சேகரித்ததை நீங்கள் தான் சாப்பிட வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். ஐயோ, அக்கிரமம் செய்தவன் நன்றாக இருக்கின்றானே என்று ஆண்டவன் மேல் நம்பிக்கை இழக்காதீர்கள். அக்கிரமம் செய்பவன் இப்போது தான் காய்ந்த சருகுகளையும் அழுகிய பழங்களையும் தன் பைக்குள் போட்டுக் கொண்டிருக்கின்றான். விரைவில் தனிமை சிறையில் அவற்றை உண்ண வேண்டிய காலம் வரும். அப்போது அவனுக்கு பசியும் மரணமுமே பரிசாக கிடைக்கும். இது மனிதன் இயற்றிய சட்டம் இல்லை, இறைவன் வகுத்த நியதி. இதற்கு விதி விலக்கு இல்லை குழந்தையே. காத்திரு, நடக்க இருப்பது நல்லதாகவே நடக்கும். பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றில் இல்லை. உன் மனதில் சாய்ராம் என்றால் நீ எங்கிருந்தாலும் நான் ஓடி வருவேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது குழந்தையே? சாயி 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 என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார் குழந்தையே. உன்னிடம் எனக்கு பிடித்ததே இந்த விடாமுயற்சிகள் தான். எந்த துன்பம் வந்தாலும் எதற்கும் அஞ்சாமல் நடப்பது நடக்கட்டும் என்று உன் வேலையை செய்கின்றாய் அல்லவா? அதுவே உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும். என் தங்கமே, கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை கஷ்டப்படுத்த மாட்டான்.
உன்னை காயப்படுத்தியவர்கள் எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் அவர்களை நோட்டமிட்டு கொண்டிருக்கும் விதிக்கு தெரியும் அடங்கும் நாள் தொலைவில் இல்லை என்பது. ஒருபோதும் உங்களை நியாயப்படுத்திக் கொள்ள பிறரை காயப்படுத்தி விடாதீர்கள். உன் மௌனமே உன்னை வெறுப்பவர்களுக்கு சிறந்த பதில். அன்பின் ஏக்கம் சிலரை வலிமையாக்குகிறது, பலரை தனிமையாக்குகின்றது. நீ உள்ளத்தால் எவ்வளவு உயர்ந்தவன் என்பது கடவுளுக்கு மட்டுமே தெரியும். உன் எதிரிகளை குழப்பத்தில் அச்சுறுத்தும் மிக வலுவான ஆயுதங்கள் உன் மௌனமும் உன் பொறுமையும் தான் குழந்தையே. அவமானப்படும் போதும் அவமானப்படுத்தப்படும் போதும் கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னைப் போல வாழ வேண்டும் என உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு குழந்தையே. பணத்தால் கடவுளை கூட விலைக்கு வாங்கலாம், ஆனால் அவரின் அருளை அன்பால் மட்டுமே வாங்க முடியும். உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கும். நான் எப்போதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னில் உன் இதயத்தோடு மட்டும் நான் எப்போதும் இருக்கின்றேன் என்பதை நினைவில் கொள். மனிதனின் உணர்வு கடவுளை மையமாக கொண்டிருக்காத போது அவன் உள் தெய்வீக தூண்டுதலில் இருந்து செயல்பட மாட்டான். பெருமை மற்றும் ஆணவத்தால் தீய செயல்களில் முடிவெடுப்பான். எல்லாம் கூடிய விரைவில் மாறும் குழந்தையே. எல்லாம் கைகூடி வரும் நாள் தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. உன் விடியலை பார்க்க காத்து கொண்டிரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். நீ முயற்சி செய்தா இந்த சாகியின் ஆசியோடு நடக்கும் குழந்தையே. நம்பிக்கையோடு இரு. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் அருகில் வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை அதிகம் காயப்படுத்தியவர்கள் அவமானப்படுத்தியவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழப்போகின்றான். நான் அதற்கு வழி செய்வேன். உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி பெருமையடைய செய்வேன். உன் கனவு நனவாகும். உனக்கு புது பிறப்பை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். நேரம் நெருங்கிவிட்டது. புதிதாக பிறந்த குழந்தைக்கு பிறகு புதிய வாழ்க்கை உனக்கு தொடங்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. துணையாக நான் இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்து விட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் முடிவுக்கு வரும். உனக்கு கஷ்டங்களில் இருந்தும் நோய்களில் இருந்தும் விடுதலை கிடைக்கும். என் தங்கமே, தந்தை சொல்லுக்கு மந்திரம் இல்லை, சாகி சொல்லுக்கு தந்திரம் இல்லை. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம்.
ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தரவிருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. நான் என் அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம் குழந்தையே. பகலையும் சூரியனையும் எப்பொழுதும் பிரிக்க முடியாதது போல் என்னையும் உன்னையும் என்றுமே யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இது உண்மை. எல்லாமே உன் விருப்பப்படித்தான் நடக்கின்றது. பிறகு நான் ஏன் உன்னை வேண்டி நிற்க வேண்டும் என நினைக்கின்றாய் அல்லவா? இந்த சமநிலையை நீ அடையத்தான் இத்தனை சோதனைகளும். இனி எல்லாமும் என் பொறுப்பு என என்னை மட்டும் நம்பு. நடப்பதை நல்லதாக நான் மாற்றித் தருகின்றேன். மீள முடியாத துயரம் என்று இங்கு எதுவுமே இல்லை. முயற்சி செய். தினமும் நிச்சயம் மாற்றம் பெறும் உன்னுடைய மனமும். நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணை நிற்பேன். படைத்த இறைவனே உன்னோடு இருக்கும்போது வேறு யார் உனக்கு துணை வேண்டும் குழந்தையே? ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் காலம் தரும். கலங்காதே. பொய்யாக ஒருவரிடம் நீ பேசும் ஆயிரம் வார்த்தைகளை விட உண்மையாக நீ வெளிப்படுத்தும் ஒரு நிமிட கோபம் ஆயிரம் மடங்கு சிறந்தது. நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. என் வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ காண்பாய். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தருகின்றேன். கலங்காதே. எங்கே நாம் அதிகமாக காயப்படுகின்றோமோ அங்கே தான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகின்றது. என் வைரமே, உனக்காக படைக்கப்பட்டது உன்னை அடைந்தே தீரும். காலதாமதமாகலாம், ஆனால் உன்னை கண்டிப்பாக வந்தடையும். பொறுமைக்குள், கவலை கொள்ளாதே. உன் saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். என்மேல் உள்ள நம்பிக்கை மீறி உன் மனதில் பயம் உண்டானால் அது உனக்கு என்மேல் நம்பிக்கை இல்லாதது போன்ற தோற்றத்தை உன் மனதிற்குள் ஊடுருவ செய்கின்றது. பொறுமையையும் நம்பிக்கையையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் போகாது தங்கமே. நீ என்னிடம் சரணாகதி அடைந்தால் நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். உன் கண்ணுக்கு தெரியவில்லை என்பதனால் நான் உன்னை விட்டு தூரமாய் நிற்கின்றேன் என்று நினைக்கின்றா. உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன் குழந்தையே? என் உயிரல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று, ஆனால் அது தொடர்கின்றது என வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவித்தலும் துன்பத்திலும் பெறப்படுகின்றது.
கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. நீ நீயாக இரு, நல்லபடியாக இரு, நல்ல மனதோடு இரு, நல்ல செயல்களையே செய், நல்லதே நடக்கும். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய். இரு கை உன்னை வணங்கும் கடவுளாக. அன்பாய் பேசுங்கள், உறவு நீடிக்கும். அறிவாக பேசுங்கள், உயர்வு நீடிக்கும். அளவாக பேசுங்கள், உரிமை நீடிக்கும். அழகாக பேசுங்கள், நட்பு நீடிக்கும். அர்த்தமாக பேசுங்கள், கண்ணியம் நீடிக்கும். அழுத்தமாக பேசுங்கள், தொழில் நீடிக்கும். அமைதியாக பேசுங்கள், ஆயுள் நீடிக்கும். மனம் திறந்து பேசுங்கள். ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். மனிதனைத் தவிர பிற உயிர்கள் ஒருபோதும் தன் குணங்களையும் இயல்புகளையும் ஒருபோதும் மாற்றிக்கொள்வதே இல்லை. யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்துக் கொள்வது. எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் குடிக்க முடியாது. அது போலவே எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெற்றவர்களை வணங்காமல் புண்ணியம் சேராது குழந்தையே. என் வைரமே, நீ என்னை தாயா தந்தையா நண்பனாய் நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உனக்கு நிழலாக துணையிருப்பேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். மனம் நரகத்தை சொர்க்கமாக்கும், சொர்க்கத்தை நரகமாக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டுவிடலாம். பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் தங்கமே. உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.